உலகத் தமிழரின் பாதுகாவலர் எங்கள் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த சிதம்பரம் தொகுதி மக்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். விழுப்புரம் தொகுதியில் முனைவர் ரவிக்குமார் அண்ணன் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த மக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கும் இந்திய கூட்டணி கட்சியை சார்ந்த தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் குடும்ப உறவினர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்தில் இந்திய கூட்டணி 40 தொகுதியும் வெற்றி வாகை சூடிட களத்தில் உழைத்திட்ட விடுதலை சிறுத்தைகள் மற்றும் கூட்டணி கட்சியின் தொண்டர்களுக்கும் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். களத்தில் களமாடக்கூடிய தமிழ் தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மீண்டும் சிதம்பரம் தொகுதியின் எம்பியாக ஆட்சி அமைக்க மக்கள் பெருவாரியான வாக்கு சதவீதத்தை அளித்து வெற்றி வாய்ப்பினை நல்கிய உங்கள் அனைவருக்கும் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கிறோம். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் வெற்றியை லால்குடி ரவுண்டானாவில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் தலைமையில் பொறியாளர் ச. திருமா Eroni மாவட்ட துணை அமைப்பாளர் முன்னிலையில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் வெற்றி ஒட்டுமொத்த சிறுத்தைகளின் வெற்றி. மேலும் விடுதலை சிறுத்தை கட்சியானது மாநில அந்தஸ்தை பெற்று அடுத்த கட்டத்திற்கு நகர்வை மக்கள் அதிகாரத்தோடு அங்கீகாரத்தோடு கொடுத்தமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். களத்தில் களமாடும் சிறுத்தையாக நிற்போம், களமாடிடுவோம். எழுச்சி தமிழர்.